ஹாய் ஹால், மார்கழி மாதம் பிறந்துருச்சு. அப்புறம் எப்படி கலர் kolam வாங்காமல்? இங்கே எப்பொழுதுமே மங்களபுரம் தாண்டி வந்து பெட்ரோல் பங்க் எய்த்தாப்பில் கலர் kolam போட்டு விற்பாங்க. போன வருஷம்லாம் 10 ரூபாய்க்கு கவர் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு படியை கூட போட்டு 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம இதில் மணல் இதில் இது மாதிரி கோலமாவு எதுவுமே கலக்க வேணாம், அவங்களே ஆல்ரெடி கலந்து வச்சுருப்பாங்க. லைட்டாக ஈரமாக இருந்துச்சா மட்டும் நிழலில் உளுத்தி வந்து இதை யூஸ் பண்ணோம்னா நல்லா சூப்பராக kolam போடுறதுக்கு வரும். kolam போடாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக வந்து போட்டுருவாங்க. அப்படியே ஸ்டென்சில்ஸ் எல்லாமே வந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு போனோன்னே எடுக்கிறது என்னமோ அந்த வாடாமல்லி கலர் தான் எடுத்து வச்ச ஞாபகம் தான். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தா அந்த வாடாமல்லி கலர் தவிர மற்ற எல்லா கலரும் இருந்துச்சு. ஒரே டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. என்னடா நமக்கு பிடிச்ச கலர் தவிர மற்ற எல்லா கலருமே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோமே அப்படின்னு. இதுக்காக இன்னொரு நாள் போனால் அங்கே போய் அந்த வாடாமல்லி கலர் மட்டும் வாங்கிட்டு வந்துடணும். இதை விட பெரிய குத்து என்ன, எனக்கு பெருசாக கோலமே போட தெரியாது. எல்லா கோலமும் சேர்த்து 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். என் புருஷன் என்னை மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தாரு, கோலமே இவளுக்கு போட தெரியாது, இவ எதுக்கு 400 ரூபாய்க்கு கோலமாக வாங்கி வச்சிருக்கா அப்படின்னு தெரியலையே. பெருசு பெருசாக போட தெரியலனாலும் ஏதோ சின்ன சின்னதாக போட்டுக்குவேன் எனக்கு பிடிச்ச மாதிரி. நம்ம வீட்டில் வந்து இங்கே மேலே பால்கனிலே வந்து போட்டுக்குவோம். டைல்ஸில் சிமெண்டில் போட்டால் வந்து ஃபுல்லாக படி ஃபுல்லாக கழுவுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து என்னோடய பால்கனியில் என்னோடய நிலைக்கு பக்கத்துலேயே வந்து kolam போட்டு அங்கேயே வந்து கலர் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன சின்னதாக இருந்தாலும் ஏதோ போட்டு நம்மள தான் அழகுமயம் பண்ணுவோமே அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கீப் வாட்சிங் அண்ட் பாய்.